பெரியோர்களே, வருங்கால இளைஞர் சமுதாயத்தவர்களே, நாம் எல்லாம் அல்லாஹுவினுடைய அருளும் கருணையும் பொருந்திய ரபீஉல் அவ்வல் மாதத்திலே அந்த மாதத்தை விடைபெறக்கூடியவர்களாக இருந்து கொண்டிருக்கின்றோம். இந்த காலத்தில் இந்த ஒரு மாத அளவில் நபியின் மீது எண்ணற்ற சலவாத்துகளை ஓதி இருப்போம், எண்ணற்ற மௌலூதுகளை ஓதி இருப்போம், நபியை புகழ்ந்திருப்போம், நபியுடைய புகழை பாடியிருப்போம், புகழை பாட கேட்டு இருந்திருப்போம். ஆனால் ஒரு அடியார் நபியின் மீது இந்த குறிப்பிட்ட காலத்தில் மாத்திரம்தான் சலவாத் சொல்ல வேண்டும், இந்த குறிப்பிட்ட நேரத்தில் மாத்திரம் சலவாத் சொல்ல வேண்டும் என்றெல்லாம் கிடையாது. மாறாக ஒரு அடியான் அவருடைய சுய தேவைக்காக வேண்டி அந்த பைத்துல் ஹலா என்று சொல்லப்படக்கூடிய அந்த இடத்தில் இருக்குவதை தவிர மற்ற அவன் எந்த இடத்தில் இருந்தாலும், தொழில்துறை இருந்தாலும் சரி, வீட்டிலே இருந்தாலும் சரி, உண்ணக்கூடிய நேரமாக இருந்தாலும் சரி, உறங்கக்கூடிய நேரமாக இருந்தாலும் சரி, அவன் கண் அசைத்தாலும் மூச்சை விட்டாலும் அனைத்து நிலைமையிலுமே நபியின் மீது சலவாத் சொல்வது கூடும், சொல்லக்கூடியவனாக இருக்க வேண்டும் என்பதுதான் நிதர்சன உண்மையாக இருந்து கொண்டிருக்கின்றது. எனவே இந்த அடிப்படையில் நபியின் மீது சலவாத் சொல்வதன் காரணமாக அல்லாஹ் தஆலா நமக்கு எண்ணற்ற நற்கொடைகள், நல்ல அமல்கள், நற்கிருபைகள் எல்லாம் செய்கிறான் என்றால் அதற்காக வேண்டி ஒரு பெரிய பட்டியலிட்டு சொல்லிக் கொண்டிருப்பார்கள். அதில் ஒரு சிலவைகளை மட்டும் சொல்லி அதே போன்று அந்த நற்பலன் அடைந்தவர்கள் எந்த அளவுக்கு இந்த உலகத்தில் வாழ்ந்தார் என்ற ஒரு சில சம்பவங்களை கூறி என் உரையை முடித்துக் கொள்கின்றேன். அல்ஹம்துலில்லாஹ். முதலாவதாக நபியின் மீது ஸலவாத் சொல்வது என்று எடுத்துக்கொண்டோம் என்றால் அல்லாஹ் தஆலாவே குர்ஆனில் சொல்லி காட்டுகின்றான், இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி. அதாவது இந்த அகிலத்தாரை படைத்து, இந்த அகிலத்தையும் படைத்து, அனைத்தையும் படைத்து ரட்சித்துக் கொண்டிருக்கக்கூடிய அல்லாஹ் தஆலா செய்யக்கூடிய ஒரு காரியம் என்னவென்றால் நபியின் மீது ஸலவாத் சொல்கிறேன் என்று அவனே சொல்லி காட்டுகின்றான். அதாவது நான் சொல்கின்றேன், என்னுடைய மலக்குமார்கள் சொல்லுகிறார்கள். எனவே யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லு அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா, ஈமான் கொண்ட நல்லடியார்களே, நீங்கள் நபி மீது ஸலவாத் சொல்லுங்கள் அல்லாஹ் தஆலா கட்டளையிடுகின்றான். நாம் விளங்க வேண்டியது என்னவென்றால் அல்லாஹ் தஆலாவே நபி மீது ஸலவாத் சொல்கின்ற போது அல்லாஹுக்கு வேற எந்த வேலையும் இல்லை, எந்த அமலும் இல்லை, எந்த ஒரு காரியம் செய்ய வேண்டிய கடமை அவன் மீது இல்லை. இருந்தாலும் அவன் என்ன சொல்லுகின்றான், நான் நபி மீது ஸலவாத் சொல்கின்றேன், நீங்கள் கூறு என்று சொல்லி கட்டளையிடுகின்றான். இப்படி இந்த ஸலவாத்தை ஒரு அடியார் தன் வாழ்நாளிலே ஒரு மூச்சாக, தன்னுடைய வாழ்நாளில் அன்றாட அமலாக எடுத்துக்கொள்வார் என்றால் அல்லாஹு தாலா அந்த அடியாரிடத்திலிருந்து முதல் முதலாக நீக்கக்கூடிய காரணம் என்னவென்றால் நயவஞ்சகனம் தரக்கூடிய நிஃபாக்குடைய தன்மை அல்லாஹ் தாலா நீக்கி விடுகின்றான். எந்த ஒரு அடியார் அதிகமான முறையிலே சலவாத்தை போதித்துக் கொண்டிருப்பாரோ, சலவாத்தை மொழிந்து கொண்டு இருப்பாரோ, அந்த அடியாருடைய உள்ளத்திலிருந்து அல்லாஹ் தாலா நிஃபாக் என்னும் நயவஞ்சகத்தனத்தை நீக்கி விடுகின்றான். இதை தான் சொல்லி காட்டுவார்கள். உம்ரா ஹஜ்ஜி செல்லக்கூடிய பயணங்களில் எல்லாம் அங்கு செல்லக்கூடிய பயணிகளுக்கு குறைந்தது 8 நாட்கள் அந்த மதீனாவில் தங்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி தருவார்கள். காரணம் என்னவென்றால், எந்த ஒரு அடியார் மதீனாவிலே மஸ்ஜித் நபவியிலே 40 ரக்காயத்துகளை 40 வக்துகளை இமாம் ஜமாத்தோடு தொழுது விடுகின்றாரோ அவருடைய உள்ளத்திலிருந்து அல்லாஹ் தாலா நிஃபாக்கின் நயவஞ்சகத்தனத்தை நீக்கிவிடுகின்ற என்பதை சுட்டி என்று கைவிரித்து விடுவார்கள். ஆனால் இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய சமயத்திலே ஒரே ஒரு நபர் மட்டும் இவர்கள் எல்லாம் செல்வதற்கு முன்னதாகவே அல்லாஹ் தாலாவிடத்தில் சுஜூதில் இருந்து நமக்காக நம்முடைய சோனம் செல்லக்கூடிய வெற்றிக்காக வேண்டி அல்லாஹ் தாலாவிடத்தில் இறைஞ்சிக் கொண்டிருப்பார்கள். அப்பேற்பட்ட நபியுடைய ஷஃபாத்து கிடைக்க வேண்டும் என்றால் நம்முடைய நாவுகளும் நம்முடைய உள்ளங்களும் இந்த ஸலவாத்திலே திகைக்க வேண்டும், ஸலவாத்திலே மூழ்க வேண்டும் என்று சொல்லி காட்டுகிறார்கள். அதே போலதான் நபியுடைய குர்பத்து கிடைக்க வேண்டும் என்றால், நபியுடைய நெருக்கம் வேண்டும் என்றால் சஹாபாக்களும் எத்தனையோ நபிமார்கள் எல்லாம் ஆசைப்பட்டார்கள். இந்த நபியோட உம்மத்தில் பிறக்க வேண்டும், இந்த நபியோடு நாளை சொர்க்கத்தில் இருக்க வேண்டும், இந்த நபியோடு ஒன்றோடு கலந்திருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள். அப்பேற்பட்ட நெருக்கத்தை இந்த ஸலவாத்து பெற்று என்று சொல்லி காட்டுகிறார்கள். காரணம் என்னவென்றால் நபிநாசம் சொல்லி காட்டினார்கள், இன்னி அக்ரபுக்கும் இலைய உக்ஸிரு ஸலாத் என்று நபி ஸல்லல்லாஹு சொல்லி காட்டியிருக்கிறார்கள். உங்களிலே என்னின் பக்கம் மிகவும் நெருக்கமாக இருக்கக்கூடியவர்கள், என்னோடு நெருங்கி இருக்கக்கூடியவர்கள் என்றால் அதிகமாக ஸலவாத்திலே மூழ்கியவர்கள், உங்களை ஸலவாத்தை அதிகப்படுத்திக் கொண்டவர்கள் தான் என்று நபினா ஸல்லல்லாஹு சொல்லியதாக கிதாபுகளிலும் கிரந்தங்களிலும் பதியப்படுகின்றது. இதே போல அனைத்து நிலைமைகளிலும் விட ஒரு மனிதனுக்கு மறதி என்பது எந்த நிலையில் வரும், எப்பொழுது வரும் என்று அறியாத ஒன்றாக இருந்து கொண்டிருக்கின்றது. எனவே முன்னோர்களும் சஹாபாக்கள் எல்லாம் தங்களுக்கு மறதி வருகிறது என்றால் ஸலவாத்தை கையில் எடுத்துக் கொள்வார்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்களை பற்றி சொல்லி காட்டப்படுகிறது. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்களுக்கு ஏதாவது ஒரு மறதி ஏற்பட்டு விட்டது என்றால் ஸலவாத்தை ஓதுவார்கள். அதற்கு அவர் எதை விஷயத்தை மறந்தார்களோ அந்த விஷயம் நினைவு கூறப்படும் என்று சொல்லி காட்டுகிறார்கள். அதே போலதான் நம்முடைய முன்னோர்களும் அதை தன்னுடைய வாழ்நாளிலே கடமையாக கடைபிடித்து வந்திருக்கிறார் என்று நாம் பார்க்க முடியும். இப்படி ஸலவாத்திற்காக வேண்டி எண்ணற்ற நன்மைகளும் எண்ணற்ற காரியங்களும் இருக்கக்கூடிய சமயத்திலே அந்த ஸலவாத்தின் மூலமாக மேன்மை அடைந்தவர்கள் எத்தனை நபர்கள் இருக்கின்றார்கள். அதில் ஒரு சம்பவத்தை சொல்லி காட்டப்படும். ஒரு முறை திர்மிதி ஷரீஃபில் பதியப்படுகிறது, ஒரு சஹாபி உபை இப்னு கஅப் என்ற ரலியல் சஹாபி அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களை பார்த்து கூறுகிறார்கள், யா ரசூலல்லாஹ், நான் உங்களின் மீது அதிகமாக ஸலவாத் சொல்லக்கூடியவனாக இருக்கிறேன். அதாவது யா ரசூலல்லாஹ் இன்னி உக்ஸிரு அலைக ஸலாத்தி, நான் உங்களின் மீது அதிகமாக ஸலவாத்தை கூறுகின்றேன். ஃபகம் அஜ்அலு லக மின ஸலாத்தி, உங்களின் மீது நான் ஸலவாத் சொல்லுவதற்காக வேண்டி உள்ள நிர்ணயம் என்ன, அளவுகோல் என்ன, எந்த அளவுக்கு நான் சொல்ல வேண்டும், எந்த அளவுக்கு கூறினால் உங்களுடைய முகப்பத்தையும் உங்கள் நெருக்கத்தையும் பெற்றவன் ஆகும் என்று கேட்கக்கூடிய சமயத்திலே நபீனா ஸல்லல்லாஹு அழகாக கூறினார்கள், மா ஷி'த, உன்னால் எவ்வளவு முடியுமோ, உன்னால் எந்த அளவுக்கு முடியுமோ, உனக்கு இயன்ற அளவுக்கு நீ ஸலவாத்து கூற என்று கூறினார்கள். இதை கேட்ட அந்த உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அவர்கள் திருப்பி கூறுகிறார்கள், யா ரசூலல்லாஹ் அன் ருபுஅ, அதாவது என் வாழ்நாளிலே என் அன்றாட தேவைகளிலே அனைத்தையும் கழித்து போக மீதி இருக்கும் நேரங்களில் நான்கில் ஒரு பகுதி நான் உங்களுக்கு ஸலவாத்து சொல்லட்டுமா என்று கேட்கக்கூடிய சமயத்தில் நபீனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருப்பி கூறினார்கள், மா ஷி'த, நீ நாடிய செய்வாயாக, ஃபைன் ஜிதுத ஹைருல் லக்கும். அதாவது அதிலே ஏதாவது நீ அதிகப்படுத்தினாய் என்றால், கால்வாசி ஸலவாத் சொல்லி என்று கூறினாய் அல்லவா, அதிலிருந்து கொஞ்ச நேரத்தை அதிகப்படுத்தினாய் என்றால் அது உனக்கு நலவாக இருக்கும் என்று சொல்லி காட்டினார்கள். இதை கேட்ட அந்த சஹாபி திரும்பவும் கேட்கிறார்கள், யா ரசூலுல்லாஹ் அன்-நிஸ்ஃப, என்னுடைய மீதியுள்ள நேரங்களிலே பகுதியை உங்கள் ஸலவாத்துக்காக வேண்டி ஒதுக்கட்டும் என்று கேட்கக்கூடிய சமயத்திலே திரும்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், மா அஷிக்த ஃபைன் ஜித்த ஃபஹுவ கைருல் லக்கும், உனக்கு இயன்ற அளவு உனக்கு நாடிய அளவு செய்வாயாக. அதாவது நீ பகுதி நேரத்தை ஸலவாத் சொல்கிறாய் என்று கூறுகிறாய், அந்த அளவுக்கு முடிந்தால் செய், இதை விட அதிகமாக்கினால் உனக்கு அது நலவாக தான் என்று சொல்லி காட்டினார்கள். திரும்ப அதே சஹாபி கேட்கிறார்கள், யா ரசூலுல்லாஹ் அசுல் சைனி, மூன்றில் இரண்டு பகுதி நான் ஸலவாத் சொல்லட்டும் என்று கேட்கிற சமயத்திலும் நபீனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருப்பி கூறினார்கள், மா அஷிக்த ஃபைன் ஜித்த ஃபஹுவ கைருல் லக்கும் என்று சொல்லி காட்டினார்கள். இப்படியே போக போக கடைசி அந்த சஹாபி கூறினார், யா ரசூலுல்லாஹ் ஃபைன் அஜஅல குல்லஹா, நான் அனைத்து நேரத்தையும் உங்கள் ஸலவாத்திலே கழித்துவார் என்று கேட்கக்கூடிய சமயத்தில் அப்பொழுது கூறினார்கள், ஃபஇன்னி தக்ஃபீக தக்ஃபீரு தம்பிக வ யக்ஃபிரு லக தம்புக, அதாவது இப்ப அவ்வாறு நீ உன்னுடைய அனைத்து நேரத்திலுமேயே ஸலவாத்தில் கழிக்கக்கூடியவனாக ஸலவாத்தை சொல்லக்கூடியவனாக இருப்பாய் என்றால் உன்னுடைய கவலைகளை போக்குவதற்கும் உன்னுடைய பாவங்களை மன்னிப்பதற்கும் பெருங்கேடயமாக இருக்கும் என்று சொல்லி காட்டப்படுகிறது. இதே போலதான் இன்னொரு சம்பவத்தை சொல்லி காட்டுவார்கள். ஸலவாத்தின் மூலம் நம்முடைய பாவங்கள் மன்னிப்பதற்கும் காரணமாக அமைந்திருக்கிறது. எந்த அளவுக்கு என்றால், சுஃபியான் சௌரி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் ஒரு முறை ஹஜ் சென்றிருக்க சமயத்திலே, ஹஜ்ஜோ உம்ராவோ சென்றிருக்க சமயத்தில் தவாஃப் செய்து கொண்டிருப்பார்கள். அப்போது அடியாரை காணுவார்கள். அந்த அடியார் தவாஃப் செய்யக்கூடிய சமயத்திலே அதிகமாக ஸலவாத்தை சொல்லிக் கொண்டே இருப்பார். அவரை பார்த்து சுஃபியான் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் கேட்பார்கள், ஸலவாத் தவாஃபிலே எதை வேண்டுமானாலும் ஓதலாம், குர்ஆனை ஓதலாம், திக்ர்கள் ஓதலாம், தஸ்பீஹ்கள் செய்யலாம், ஆனால் நீ ஸலவாத்தை மட்டும் ஓதிக்கொண்டே இருக்கிறாயே, அதற்கு என்ன காரணம் என்று கேட்கிற சமயத்தில் அந்த அடியார் அந்த நபர் சுட்டி காட்டுவார், என் வாழ்நாளிலே ஒரு சம்பவம் நடந்தது, அதற்கு பின்னால் என்னுடைய அனைத்து அமல்களிலும் நான் ஸலவாத்தையே குறிப்பானதாக, ஸலவாத்தையே நான் என்னுடைய மூச்சாக ஆக்கிக் கொண்டேன் சொல்லி காட்டுவார். அந்த சம்பவம் என்னவென்றால், நானும் என் தந்தையும் ஹஜ்ஜுக்காக கிளம்பி வந்து கொண்டிருந்தோம். என்னுடைய தந்தையோ வாழ்நாளில் சில பாவங்களில் ஈடுபடக்கூடியவராக இருந்தார். ஆனால் ஹஜ்ஜுடைய பயணத்தில் வரக்கூடிய சமயத்திலே என்னுடைய தாயார் என்னுடைய தந்தையார் மரணித்து விட்டார்கள். அவருடைய மரணத்திற்கு பின்னால் அவருடைய முகத்தை பார்ப்பதற்கு என்னால் கூட இயலவில்லை. அந்த அளவுக்கு அகோரமாக முகம் சுளிக்கக்கூடிய நிலையில் அந்த முகம் மாறிவிட்டது. இதை நான் யாரிடம் சொல்லுவேன், எவ்வாறு தஃபன் செய்வேன், எவ்வாறு என் தந்தை அடக்கம் செய்வேன் என்ற கவலையில் இருக்கக்கூடிய சமயத்திலே நான் உறங்கிவிட்டேன். என் தூக்கத்திலே என் தந்தை முகத்தை பார்க்கின்றேன். அந்த அகோரமாக இருந்த முகம் கொஞ்சம் கொஞ்சமாக பிரகாசமுடையதாக நூறால் நிரப்பப்பட்ட முகமாக மாறுகிறது. இதனுடைய விளக்கங்கள் எனக்கு சொல்லப்படுகிறது. உன்னுடைய தந்தை பாவம் செய்யக்கூடியவராக தான் இருந்தார், இருந்தாலும் அவர் நபியின் மீது ஸலவாத் சொல்லக்கூடியவராக, நபியின் மீது அதிகமாக ஸலவாத் சொல்லக்கூடிய ஒரு நற்பண்பின் காரணமாக அவருடைய முகம் பிரகாசிக்கிறது சொல்லி காட்டினார்கள். அதே போல் நான் விழித்து பார்த்தேன், எந்த முகத்தை பார்க்க முடியாமல் இருந்ததோ அந்த முகம் இப்பொழுது பொலிவுற்றதாக நூறால் நிரம்பியதாக சொல்லி காட்டுகிறார்கள். எனவே இந்த காரணமாக தான் நான் ஸலவாத்தை என் வாழ்நாள் அதிகப்படுத்துவேன் சொல்லி காட்டுகிறார்கள். இதே போலதான் நாம் எல்லாம் நன்கு அறிந்த இமாம் கஸ்ஸாலி ரஹிமஹுல்லாஹ் அவருடைய சம்பவத்தில் ஒன்றை சொல்லி காட்டுவார்கள். அறிவின் கடல் என்றும் அறிவின் அமுதம் என்றும் சொல்லி காட்டப்பட்ட இமாம் கஸ்ஸாலி ரஹிமஹுல்லாஹ் அவருடைய பாட அவையிலே முன்பின் அறிமுகம் இல்லாத ஒரு நபர் வருகிறார். வந்து இமாம் கஸ்ஸாலி ரஹிமஹுல்லாஹ் ஒரு கேள்வி கேட்கிறார். அதாவது இன்னல்லாஹ் தஆலா ஃபி சூரத்தி ரஹ்மான் குல்ல யௌமின் ஹுவ ஃபீ ஷஅன். அதாவது அல்லாஹ் தஆலா சூரத் ரஹ்மானை சொல்லி காட்டுகின்றான், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிலைமையிலும் அல்லாஹ் தஆலா ஒரு தரத்தில் ஒரு நிலையில் இருக்கின்றான். எப்படி அல்லாஹ் என்று அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே கூறியிருக்கின்றான் அல்லவா, அதே போல இப்பொழுது இந்த நிலையில் அல்லாஹ் தஆலா எவ்வாறு இருக்க என்ற கேள்வியை அவர் கேட்டு விடுவார். இதற்கு பதில் சொல்ல முடியாமல் நான் உங்களுக்கு இதற்குரிய விடைகளை எல்லாம் கிதாபுகளிலும் தப்சீர்களிலும் பார்த்து நாளை கூறுகிறேன், இன்ஷா அல்லாஹ் நாளை வாருங்கள் என்று அனுப்பிவிடுவார்கள். இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அவர்களும் சென்று எத்தனையோ கிதாபுகளை தேடுவார்கள், சூரத் ரஹ்மானுடைய தப்சீர் எல்லாம் புரட்டுவார்கள். ஆனால் அதனுடைய விடயம் அவர்களுக்கு கிடைக்காது. நாளை மறுநாள் வருகின்ற சமயத்திலே அவர்கள் மனதில் எண்ணிக்கொண்டே வருவார்கள், நேற்று எந்த அடியார் எந்த நபர் கேள்வியை கேட்டாரோ அவர் இன்று வரக்கூடாது என்ற எண்ணத்திலே வருவார்கள். ஆனால் அவர் வந்ததை வந்த மாத்திரம் அடுத்த கணமே அதே நபர் வந்து விடுவார், அதே கேள்விக்காக வந்து கொண்டிருப்பார். அப்பொழுது கூறுவார்கள், இன்று விடை கிடைக்கவில்லை, நாளை வாருங்கள் என்று சொல்லி அனுப்பி விடுவார்கள். நாளை இரவு சென்ற உடனே 2 ரக்காயத்துகள் தொழுது விட்டு அல்லாஹ் தஆலா துஆ செய்து விட்டு உறங்குவார்கள். கனவிலே நபீனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருகை தருவார்கள். நறுவை தந்து உன்னிடத்திலே இப்படிப்பட்ட ஒரு அடியார் வந்து இது போன்ற கேள்வியை கேட்டார் அல்லவா, அதற்குரிய பதில் இதுதான். அதாவது இன்னலில்லாஹி உமூரா லா யுப்திஉ வலா யஸ்தப்திஉஹா. அதாவது அல்லாஹ்வுக்காக வேண்டி சில விஷயங்கள் சில காரியங்கள் இருக்கிறது, அதை அவனும் வெளிப்படுத்த மாட்டான், அந்த காரியம் அதுவும் வெளிப்படாது என்று கூறியவர்கள் சொல்லுவார்கள். அதே போல நாளை மறுநாள் பாடத்திற்கு செல்வார்கள், அந்த அடியார் வர வேண்டும் என்று ஆர்வத்தோடு அமர்ந்திருப்பார்கள். அதே போல அந்த அடியார் வருவார். வந்தவுடன் இன்னலில்லாஹி உமூரா லா யஸ்தப்திஉ வலா யஸ்தப்திஉஹா. அது அல்லாஹ் தஆலா அல்லாஹ்வுக்காக வேண்டி சில காரியங்கள் இருக்கிறது, அல்லாஹ் தஆலா வேண்டி சில விஷயங்கள் இருக்கிறது, அதை அவனும் வெளிப்படுத்த மாட்டான், அந்த விஷயம் வெளிப்படாது என்று கூறுவார்கள். இதை கேட்ட மாத்திரமே வந்த அந்த அடியார் அழகாக சொல்லுவார். அதாவது யா அபா ஹாமித் உக்ஸிரு ஸலாத்த அலா மன் அல்லமக்கல் ஜவாப ஃபில் மனாமி. அதாவது உனக்கு இந்த கேள்விக்குரிய பதிலை கனவிலே எந்த நபர் அறிவித்து கொடுத்தாரோ அந்த நபரின் மீது நீ சலாத்தை அதிகப்படுத்திக் கொள்வாய் என்று சொல்லி காட்டுவார்கள். ஆக இமாம் கஸ்ஸாலி அவர்கள் நபியை கனவு கண்டது இவருக்கு தெரியாது, நபி தான் சொல்லி கொடுத்தார் என்பது இவருக்கு தெரியாது. இருந்தாலும் அவர் நபியின் சலவாத்தை அதிகப்படுத்துங்கள் என்று சொல்லி காட்டி சென்றிருக்கிறார்கள். எனவே நபியின் சலவாத்தை அதிகப்படுத்தக்கூடிய சமயத்திலே அல்லாஹ் தாலா எண்ணற்ற ரஹ்மத்துகளையும் எண்ணற்ற கிருபைகளையும் நம் மீது அருள காத்துக் கொண்டிருக்கின்றான். இந்த ஒரு மாத காலம் எவ்வாறு நம்முடைய நாவுகள் எல்லாம் சலவாத்தில் திகழ்ந்ததோ அதே போல வாழ்நாள் முழுவதும் சலவாத்திலே திகழ்ந்து நபியுடைய பொருத்தத்தையும் அல்லாஹ்வுடைய ரிலாவை பெற தௌஃபீக் தந்தல் புரிவானாக. வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.